அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதத்தின் பதினான்காம் நாள் புதன்கிழமை, மாசி மாதத்து மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமுமே பார்த்தீங்கன்னா சிவராத்திரி என்பது வரும். இந்த மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி மிகவும் அற்புதமான ஒரு நாள். நம் வாழ்வில் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை நீக்க இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை மட்டுமே கடைபிடித்தால் போதும். சிவ வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் தனித்தனியாக நம்ம சேனலில் நான் பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் உங்களுக்கு வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சிவராத்திரி அன்று காலையில் எழுந்து புனித நீர நீராடி சிவனுக்கு புனித நீர் கொண்டு அபிஷேகம் செய்ய வேண்டும். கோயிலுக்கு போகும் பக்தர்கள் இரவு முழுவதும் கண்விழித்து சிவநாமங்களை சொல்லி வழிபட வேண்டும். லிங்கத்துக்கு நடைபெறும் அபிஷேகங்களிலும் பூஜைகளிலும் கலந்து கொள்ளணும். நான்கு கால பூஜைகளும் நிறைவடைந்த பிறகுதான் வீட்டிற்கு வந்து விரதத்தை நிறைவு செய்யணும். முதல் நாள் காலை தொடங்கி அடுத்த நாள் காலை வரை தொடர்ந்து சிவநாமங்களை உச்சரித்தபடி இருக்கணும். இவ்வாறு செய்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களையும் துன்பங்களையும் ஜாதக ரீதியிலான தோஷங்களையும் நிச்சயமாக நீக்கும்னு சொல்லப்படுது. அதை போல என் வாழ்க்கையில வெற்றி என்பதை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த நாளில் சிவராத்திரி அன்று நீங்கள் விரதமிருந்து வழிபட்டீங்க அப்படின்னா மிக எளியதாக நீங்கள் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான தாந்திரிகத்தில் ஒன்று, இந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி தெளிச்சு விடணும். இந்த இருபத்தி ஆறாம் தேதி காலையிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி காலைக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை செய்யுங்க. இதனால் உங்களுக்கு சிவனருள் கிடைக்கும், செல்வம் சேரும். இதற்கு தேவையான பொருள் இரண்டே இரண்டு தாங்க. ஒரு சிறிய சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் விபூதியையும் வில்வ இலையும் போட்டு நன்றாக கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் தெளிச்சு விடுங்க. இந்த நாளில் இந்த வில்வ இலை கொண்ட நீரையும் விபூதி கலந்த நீரையும் தெளிக்கும் போது பாவங்கள் நீங்கும். நீங்கள் இருக்கிற இடமே பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல் மிகுந்த இடமாக மாற ஆரம்பிக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகுங்க. இந்த எளிதான சூட்சமத்தை நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேற முடியும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நிச்சயமாக நீங்குங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மிக மிக எளிதான விஷயங்கள் மூலமாக கூட நாம் நினச்சதை சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை மாதிரி பரிகாரங்கள்லாம் நாம் செய்கிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடே தெய்வீக வீடாக இருக்கிறத உங்களால் நிச்சயமாக உணர முடியும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவனருளாலும் பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.